வணக்கம். இன்றைய பிரதான இலங்கை சம்பவங்களை பற்றி பார்க்க போகிறீர்கள். ஜனாதிபதி இன்று யாழ்ப்பாணத்துக்கு வர உள்ளார். அவர் முக்கியமான பல இடங்களை பார்வையிடப் போகின்றார். மண்டைதீவில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தினுடைய அபிவிருத்தி பணிகள் அது எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை பற்றி ஆய்வு செய்து அதற்கான ஒரு ஆரம்பித்து வைக்க உள்ளார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. மற்றும் மயிலிட்டி துறைமுகத்துக்கு சென்று அங்கும் பார்வையிட்டு அந்த மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தி பணிகளையும் மேற்கொள்ளப் போகிறார் என்று சொல்லி கூறப்படுகின்றது. அதைவிட யாழ்ப்பாணத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினை யாழ் மாவட்டத்துக்கான திணைக்களத்தினை திறந்து வைத்து அங்கும் அதை பூர்வாங்கமான திறந்து வைப்பல் மேற்கொள்ளப் போகின்றார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதைவிட யாழ் நூலக யாழ்ப்பாணத்தில் உள்ள அந்த யாழ் நூலகத்தையும் சென்று பார்வையிட உள்ளார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதைவிட மீன்பிடித்துறை, அதாவது மீன்பிடி அபிவிருத்தி மீன்பிடித்துறை அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஜனாதிபதியினுடைய இன்னொரு இடத்தை பார்வையிட போகிறார் என்று சொல்லி சொல்லுகின்றார். அதாவது Chemmani, அதாவது செம்மணியில் நேற்றும் 12 எலும்புக்கூடுகள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு முன்னர் முதல் நாள் கண்டுபிடிக்கப்பட்ட 10 எலும்புக்கூடுகள் முற்றாக மீட்கப்பட்டிருக்கின்றன சொல்லி சொல்லப்படுகின்றது. நேற்றும் 12 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. எனவே இந்த செம்மணியையும் அவர் பார்வையிடப் போகின்றார். அங்கும் அவருடைய பிரசன்னம் இருக்கும் என்று சொல்லி இராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கூறியதாக சொல்லப்படுகின்றது. இதே நேரம் இதற்கான பூர்வாங்க அறிவித்தல்களை நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்படவில்லை என்று சொல்லி இந்த Chemmani புதைகுழி சம்பந்தமான கருத்துக்களை வெளியிடுகின்ற பிரதான வழக்கறிஞர் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இதைவிட எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த காணொலிக்கு, எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்வையிடுவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே எனக்கு விரிவான விளக்கங்களை பார்ப்போம். யாழ்ப்பாணத்துக்கு அதாவது பதவியேற்ற பல முறை வந்திருக்கின்றார் இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா. எனவே இப்பொழுது வருகின்ற காரணம், அதாவது பலருடைய விமர்சனங்களின்படி எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலை முன்னிலைப்படுத்தி வாக்குகளை எடுப்பதற்காக வருவதாக கூறப்பட்ட போதும் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை, அதாவது ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட கால பூர்த்தியான அந்த செயற்பாட்டின் போது பல்வேறு திட்டமிடல்கள், அபிவிருத்தி பணிகள் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்காகவும் இங்குள்ள அதிகாரிகளை சந்தித்து கருத்துக்களை கேட்டு அவற்றை நெறியாள்கை செய்வதற்காக வந்திருக்கின்ற வரப்போகின்றார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இன்று அநேகமாக பல இடங்களை பார்வையிட்டிருப்பார் என்று சொல்லி இந்த செய்தி உங்களுக்கு நீங்கள் பார்க்கின்ற போது பல இடங்களை அவர் பார்வையிட்டிருப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதைவிட நேரம், அதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கி அவர் ஜனாதிபதி அவர்கள் பார்வையிடுகின்றார் என்று சொல்லப்படுகின்றது.
இன்று நேரத்தை ஒதுக்கி அவற்றை பார்வையிடுகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இதன்படி 8:30க்கு வருகை, 8:30 மணி அளவில் அவர் மயிலிட்டி துறைமுகத்தை சென்று பார்வையிடுவார். அந்த மயிலிட்டி துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி மற்றும் அங்குள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாக அங்கே உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி சில முடிவுகளை எடுப்பார். சில முடிவுகளை அவர் நடைமுறைப்படுத்துவதற்கு உரிய அதிகாரிகளுக்கு அவர் கட்டளைகளை பிறப்பிப்பார் என்று சொல்லப்படுகின்றது. இதைவிட 9:30 மணி அளவில் அவர் யாழ்ப்பாணம், அதாவது யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைப்பார் என்று சொல்லியும் அதற்கான சில கட்ட நடைமுறைகள், அபிவிருத்தி பணி, அதனுடைய அபிவிருத்திகள் மேம்பாடுகள் சம்பந்தமாக உரிய அதிகாரிகளுடன் கேட்டு கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பார் என்று சொல்லப்படுகின்றது. இதைவிட 1:30 மணி அளவில் மண்டைதீவுக்கு விஜயம் மேற்கொண்டு அந்த 1:30 மணி அளவில் மண்டைதீவில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை அவர் திறந்து வைப்பார் என்று சொல்லியும் அங்கும் அவர் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக அதனுடைய அபிவிருத்தி மேம்பாடுகள் சம்பந்தமான உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி சில முடிவுகளை எடுப்பார் என்று சொல்லப்படுகின்றது. இதன் பின்னர் தொடர்ந்து அவர் யாழ்ப்பாணம் நூலகத்தை பார்வையிட்டு அங்கும் சில கருத்துக்களை அவர் முன்வைப்பார் என்று சொல்லப்படுகின்றது. இதைவிட இன்று திங்கட்கிழமையானபடியால் நாளை செவ்வாய்க்கிழமை அவர்கள் வட்டுவாகல் பாலத்தை சென்று அங்கும் பார்வையிடப் போகின்றார். வட்டுவாகல் பாலத்தினுடைய அபிவிருத்தி மேம்பாடுகள் சம்பந்தமாக அங்கும் சில கலந்துரையாடல்களை அவர் மேற்கொள்ளார் என்று சொல்லப்படுகின்றது. ஆக மொத்தம் பல்வேறு இடங்களை அவர் இலங்கையினுடைய ஜனாதிபதி இன்று யாழ் வந்து பல்வேறு விடயங்களை நான் நினைக்கிறேன் 2 நாள்கள் அவர்கள் இங்கே யாழில் தங்கி நின்று பல்வேறு வேலை திட்டங்களை அவர் முன்னெடுப்பார் என்று சொல்லப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் மண்டைதீவு மற்றும் மயிலிட்டி மற்றும் யாழ் மாவட்ட அரச அதிபரனுடைய அலுவலகம் மற்றும் நூல் நிலையம், Chemmani போன்ற இடங்களை பார்வையிடுவார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே யாழ் வருகின்ற இந்த ஜனாதிபதியினுடைய பல் நோக்கங்கள் கருதிய இந்த ஜனாதிபதியினுடைய விஜயம் உண்மையிலே நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம் வருகின்ற அனுரா குமார திசாநாயக்க Chemmani புதைக்குழியை பார்வையிடுவாரா என்ற ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. இந்த சந்தேகத்துக்கான விடையை இராமலிங்கம் சந்திரசேகர், அதாவது கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சராக என்பிபி அரசாங்கத்தினுடைய தெரிவு செய்யப்பட்ட ஒரு அமைச்சராக இருக்கின்ற யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இராமலிங்கம் சந்திரசேகர் என்பவர் கூறியிருக்கின்றார். அவர் என்ன மாதிரி கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இன்று யாழ் மாவட்டத்திற்கு வருகின்ற அனுரா குமார திசாநாயக்கா, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க Chemmani புதைகுழியை பார்வையிடுவார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த Chemmani புதைகுழியில் 200க்கும் மேற்பட்ட அதாவது 200க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்ட நிலையில் 197 எலும்புக்கூடுகள் முற்றாக மீட்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற அனுரா குமார திசாநாயக்கா இந்த செம்மணியை பார்வையிடுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக இது காணப்படுகின்றது. இது ஒரு முக்கிய நிகழ்வாக ஜனாதிபதி அவர்கள் அனைவராலும் அனைத்து அரசியலுடைய வட்டாரங்களிலே அது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. எனினும் இது சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு எந்தவித அறிவுறுத்தல்களும் இதுவரை வழங்கப்படவில்லை என்று சொல்லி இந்த Chemmani வழக்கு சம்பந்தமாக முன்னிலையாகின்ற சட்டத்தரணி தெரிவித்திருக்கின்றார்.